CSITA தென்னிந்திய திருச்சபையின் பிள்ளைகள் யாவருக்கும் என் அன்பின் வணக்கத்தை தெரிவிக்கிறேன். குறிப்பாக திருநெல்வேலி திருமண்டலம், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் மக்களுக்காக மிகுந்த பிரயாசம் எடுத்து பெரிய காரியத்தை கர்த்தர் செய்திருக்கிறார். திருமண்டலத்தை கொள்ளையடித்த கொள்ளையர்கள் கையிலிருந்து, திருடர்கள் கையிலிருந்து, கள்ளர்களுடைய கையிலிருந்து நம்முடைய தென்னிந்திய திருச்சபை மீட்டெடுத்த தேவனுக்கு கோடா கோடி சோஸ்திரத்தை ஏறெடுக்கிறேன். ஜெனரல் செக்ரட்டரியாக இருந்த பெர்னாண்டோ ரத்தினராஜா 1000 கோடிகளுக்கு மேலாக கொள்ளையடித்தார். 300 ஏக்கர் நிலத்தை மத்திய பெங்களூரில் இருக்கிற அந்த இடத்தை விற்றார். ஒரு செண்டு எத்தனையோ கோடி அப்படின்றால் 300 ஏக்கர் எவ்வளவு என்று நீங்களே கணக்கு பார்த்துக் கொள்ளுங்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் 10 ஏக்கர் நிலத்தை கொள்ளையடித்தார். மதுரையில 31 ஏக்கர் நிலத்தை விற்று கொள்ளையடித்தார். அது மாத்திரமல்ல, சென்னையில திரளான CSIக்கு சொந்தமான இடங்களெல்லாம் லீஸுக்கு 100 வருட லீஸுக்கு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட கொடும் பாவியினுடைய கையிலிருந்து நம்முடைய திருச்சபை மீட்டெடுத்தார். இவருக்கு கைக்கூலியாய் செயல்படுகிறவர் தீமோத்தேயு ரவீந்தர். அவர்தான் கோயம்புத்தூருக்கு பேராயர், அவர்தான் தூத்துக்குடிக்கு பேராயர், அவர்தான் சென்னை ரிட்டையர்டான இடத்துல அந்த பேராயர். இப்படி இவர் பெர்னாண்டோ ரத்தினராஜா கைக்கூலியாக அவர் செயல்பட்டார். இவர்களை எல்லாம் முகத்திரையை கிழிக்க கர்த்தர் கிருபை செய்தார். அது மாத்திரமல்ல, கால்வின் என்கிற ஒரு போதகர், அவர் 59வது வயதிலே மூன்றாவது கணவராக ஏற்றுக்கொண்ட இரண்டாவது மனைவியை அவர் திருமணம் செய்தார். அது சட்டவிரோதமானது. அதற்காக வழக்கு பதிவு செய்தோம். வழக்கு பதிவு செய்த பொழுது அவர் பேராயர், புதிய பேராயம் ஆரம்பிக்க போகிறோம் என்று ஈரோடு டயசிஸ்க்காக தேர்தல் என்றார். 10 நாள்ல தேர்தல் நடந்தது. அதற்கு முன்னதாக எனக்கு கொலை மிரட்டல் விட்டார். அந்த கொலை மிரட்டல் எல்லாம் உங்களுக்கு நான் இந்த வீடியோல நான் பதிவிடுகிறேன். அல் கொய்தா நூர் அலி, அல் கொய்தா ஜாஃபர் அலி இப்படி என்று சொல்லி 10 பேர் பெயரை கொடுத்து, இவருடைய கையாட்கள் பெயரையும் பக்கத்திலே கொடுத்து என்னுடைய சென்னை முகவரிக்கு தபாலில் அனுப்பியிருக்கிறார். அதுக்கு தக்க பலனை சீக்கிரத்தில் பெறுவார்கள். அதை குறித்து நான் பயப்படவில்லை. உன்னை கண்டந்துண்டமாக துடிக்க துடிக்க தூத்துக்குடி பஸ் நிலையத்தில் கொன்று விடுவோம் என்று எனக்கு மிரட்டல் விட்டார்கள். நான் தூத்துக்குடி திருநெல்வேலி எஸ்பிக்கும் உளவுத்துறைக்கும் அதை தெரியப்படுத்தின்னு அவர்கள் நடவடிக்கை எடுத்துக் கொண்டிருக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்னும் என்ஐஏக்கும் தகவல் கொடுத்திருக்கேன். அவர்களும் தக்க நடவடிக்கை எடுப்பார்கள். நிச்சயமாக இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் பயந்தவன் Godfrey Noble அல்ல. அறியாமல் புரியாமல் யாருக்கோ செய்தது போல எனக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, கீழ் ஜாதி நாய் Godfrey Noble என்று அந்த ஜாதியை கீழ்த்தரமாக பேசியிருக்கிறார். அது என்ன வன்மம் என்று தெரியவில்லை. நாம் கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் ஒரே சகோதராய் சகோதரியாய் இருக்கிறோம். ஒரே தட்டிலே பானம் பண்ணுகிறோம், ரத்தத்திலே இயேசு கிறிஸ்துவ ரத்தத்தை பானம் பண்ணுகிறோம். ஆகவே நமக்குள் கருத்து வேறுபாடு இல்லை. நான் அவர்களுக்குள் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறதா என்று தெரியவில்லை. கீழ்ஜாதி நாய் என்றெல்லாம் பகிரங்கமாப்பட்ட அதற்கெல்லாம் பயப்படுகிறவன் Godfrey Noble அல்ல. நான் தான் பல முறை சொல்லியிருக்கிறேனே, நான் செய்வது எனக்கு பிறகு கிளாரிந்தால் மற்றும் ரேனியஸ் அவருடைய இடத்தை பிடிப்பதற்காக தான். இன்றைக்கு உங்களிடமிருந்து புகழாரங்களை பெறுவதற்கு அல்ல. அது மாத்திரமல்ல, 44 லட்சம் திருச்சபை பிள்ளைகளுடைய நற்பெயரை பெறுவதற்காக நான் அரும்பாடுபட்டுக் கொண்டிருக்கேன். இன்றைக்கு பாருங்க, செனாடு அலுவலகத்துக்கு சென்றோம். சிறப்பாக இருக்கிற 2 நீதிபதிகளை, கரப்ஷன் இல்லாத சுத்தமான கையுடைய நீதிபதிகளை, ஓய்வு பெற்ற நீதிபதிகள் நியமித்திருக்கிறார்கள். அவருக்கு கீழே ஒரு டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜை நியமித்திருக்கிறார். ஆகவே எங்களுடைய புகார் மனுக்களை எல்லாம் கொண்டு சென்று கொடுத்தேன். அதே போல கிப்சனுக்கு மற்றும் பர்னபாஸ் அவர்கள் செய்த எல்லா தவறான காரியங்கள், அவர் கணக்கிலே தப்பு தப்பாக வைத்து கொள்ளையடித்த காரியங்கள் எல்லாவற்றையும் புகார் மனுவாய் கொடுத்திருக்கிறோம். கர்த்தர் அதற்கு பதில் கொடுத்தார். நீங்கள் எல்லாரும் ஜெபித்தீர்கள், அதுதான் முக்கியமான காரணம். நீங்கள் எல்லாரும் ஜெபித்தீர்கள் நம் திருச்சபை மீட்கப்பட வேண்டும் என்று. ஆகவே இப்படிப்பட்ட கயவர்கள் கையிலிருந்து கர்த்தர் நம்முடைய திருச்சபை மீட்டெடுத்திருக்கிறார். தூத்துக்குடிக்கு தேர்தல் நடைபெறப் போகிறது, மதுரை டைசி தேர்தல் நடைபெறப் போகிறது, திருநெல்வேலி டைசி தேர்தல் நடைபெறப் போகிறது. பர்னபாஸ் அவர் தன்னுடைய சர்வ அதிகாரத்தை உபயோகப்படுத்தி தேர்தலை 2 முறை அவர் அறிவிப்பு செய்து நோட்டீஸ் பலகையில் ஒட்டப்பட்டு அது ரத்து செய்யப்பட்டு விட்டது. நேற்றைய தினம் அது ரத்து செய்யப்பட்டு விட்டது. நமக்கென்று ஒரு ஜட்ஜை அட்மினிஸ்ட்ரேட்டராக போடுகிறார்கள். 15 பேர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கமிட்டியாக போட போகிறார்கள். ஆகவே இனி எவருடைய சக்தியும் அதில் செயல்படாது. என்னுடைய புகார் மனுவில் கொடுக்கப்பட்டது vice chairman, clerk secretary மற்றும் கவுன்சில் சேர்மன் 6 பேருக்கும் தகுதி நீக்கம் தற்செயலாக நீங்க செய்து இந்த தேர்தலை சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறேன். அதே போல ஆன்மீக அணி இவ்வளவு நாள் அமைதியா இருந்தோம் என்று நினைக்கிறீர்களா? சட்ட போராட்டம் செய்திருக்கிறேன். பாருங்க, தூத்துக்குடிக்கு ஒரு விடிவு காலத்தை கொண்டு வந்திருக்கிறோம், திருநெல்வேலிக்கு ஒரு விடிவு காலத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இவ்வாறு சட்ட போராட்டத்தை செய்து மொத்த TDTA CSITA சட்ட திருமண்டலத்திற்கும் ஒரு விடிவு காலத்தை கொண்டு வந்திருக்கிறோம். இதற்கு அரும்பாடுபட்டிருக்கிறோம். இதற்கு 3 டைரக்ஷன் வாங்கியிருக்கிறோம். ஒன்று, சென்னை உயர்நீதிமன்ற ரெஜிஸ்டர் ஒரு டைரக்ஷன் வாங்கியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, ஊழல் மற்றும் லஞ்ச தடுப்பு துறையிலிருந்து, அதாவது ஆன்டி கரப்ஷன், அதுல இருந்து EVDயா அதுல இருந்து ஒரு தடை டைரக்ஷனை வாங்கியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, கவர்னர் இருந்து ஒரு டைரக்ஷன் வாங்கியிருக்கிறோம். இவைகள் எல்லாவற்றையும் வைத்துதான் இன்றைக்கு ஒரு தீர்ப்பு நமக்கு கிடைத்திருக்கிறது. ஆகவே இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி உள்ளவங்க பாருங்க, ஆன்மீக அணியில நீங்க சிறப்பா செயல்பட வேண்டும். ரட்சிக்கப்பட்ட பரிசுத்தாவின் நிறைவு பெற்ற ஊழிய அழைப்புள்ள ஊழியம் செய்து கொண்டிருக்கிற பெருமன்ற சபை மக்களை நாம் ஏற்படுத்த போகிறோம். ஆகவே டிசி எல்லாருமே ஊழிய வாஞ்சை உள்ளவர்களா இருக்க வேண்டும், பேராசை இல்லாதவர்களா இருக்க வேண்டும், ஒரே மனைவியோட இருக்க வேண்டும், நற்பெயரோடு வாழ்கிறவர்களாக இருக்க வேண்டும். இதைத்தான் நாம் செய்ய போகிறோம். குறிப்பாக திருநெல்வேலி தூத்துக்குடி உள்ள எல்லா இடத்திலும் நீங்க பாருங்க, நல்ல ஒரு டிசி நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். நம்முடைய ஆன்மீக அணி இன்று ஜெயிக்க போகிறது நிச்சயமாக. குடியும் பொடியும் நாட்டுக்கும் கேடு, உடலுக்கும் கேடு, திருச்சபைக்கும் கேடு. ஆகவே நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுவோம். என்னோடு கூட கரம் கோருங்கள். ஒவ்வொரு பகுதிக்கும் நான் வரப்போகிறேன். ஒவ்வொரு திருச்சபை போதகர்களையும் நான் தனிப்பட்ட முறையில் வந்து நான் சந்திக்க போகிறேன். ஒவ்வொரு திருச்சபையில் உள்ள கிளை திருச்சபையில் உள்ள பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நான் சந்திக்க போகிறேன். இன்றிலிருந்து இந்த பயணத்தை நான் ஆரம்பிக்கிறேன். எல்லாரும் நம்ம என்னோடு கூட கை கோர்த்தீர்கள். திருநெல்வேலி தூத்துக்குடி என்று எதற்கு குறிப்பாக சொல்லி என்றால், திருநெல்வேலியும் தூத்துக்குடியும் TDTA கம்பெனி கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. ஆகவே எனக்கு திருநெல்வேலியிலும் பங்கு இருக்கிறது, தூத்துக்குடியிலும் பங்கு இருக்கிறது. ஆகவே இரண்டும் ஒரே மாவட்டமாக இருந்ததுதான் ஒரு 30 வருடத்துக்கு முன்பதாக தான் அது பிளவுபட்டு அரசு பிரித்து வைத்திருக்கிறது. அதே போல TDTA என்று நாம் தூத்துக்குடிக்கு தனியாக பிரித்து கொடுக்கவில்லை. TND என்று பதிவு செய்யப்படாத ஒரு இயக்கம் தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எல்லாம் TDTA தான், திருநெல்வேலி தான். ஆகவே நாம் எல்லாரும் ஒற்றுமையோடு செயல்படுவோம். நல்லதொரு தலைவர்களை நிர்வகிக்கிற தலைவர்களை ஏற்படுத்துவோம். ஆயர்கள் பேராயர்களுக்கு அட்மினிஸ்ட்ரேஷன்ல எந்த ஒரு பங்களிப்பும் இருக்கக்கூடாது என்று TDTA சட்டம் சொல்கிறது, CSITA சட்டம் சொல்கிறது. ஆனால் இவர்களுக்காக CSI என்று பதிவு செய்யப்படாத ஒரு இயக்கத்தை உருவாக்கி வைத்து தங்களுக்கு ஆதிக்க தங்களுடைய பவர் எல்லாவற்றையும் தவறாக உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இனி சீக்கிரத்தில் நாங்கள் வழக்கு எல்லாம் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம், எல்லாம் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். ஆயர்கள் பேராயர்கள் ஒன்லி ஆன்மீக பணி மாத்திரம் செய்வார்கள். அது மாத்திரமல்ல, லே பீப்புள் தான் நிர்வாகத்தை நிர்வகிப்பார்கள். குடிக்கிறவர்கள், வெறிக்கிறவர்கள், விபச்சாரத்தில் வேசித்தனத்தில் உள்ளவர்கள் நாம் புறக்கணிப்போம். அவர்களை நாம் கட்டாயம் புறக்கணிப்போம். கர்த்தர் நமக்காக இப்படி ஒரு ஆன்மீக அணியை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆகவே ஒரு நல்லதொரு இயக்கத்தை கடவுள் நமக்கு கொடுத்திருக்கிறார். இரண்டு பிரிவாய் இருக்கிறவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒன்றாய் வருவோம். குடிக்கிறவர்கள், வெறிக்கிறவர்கள், வேசித்தனம் படுகிறவர்கள் எங்கள் அணியில் வரக்கூடாது. அப்படி வந்தால் நாங்கள் சேர்க்க போவதில்லை. உண்மையாகவே திருச்சபைக்காக பாடுபடக்கூடியவர்கள், திருச்சபை வளர்ச்சிக்காக பாடுபட போகிறவர்கள், எந்த ஒரு இழிவான ஆதாயத்தையும் எதிர்பார்க்காதவர்கள், ஒரு குண்டூசி கூட டயசிஸ் ஃபண்டில் எடுக்க மாட்டேன் என்று விரும்புகிறவர்கள், என் மனைவிக்கு, என் மகளுக்கு, என் மகனுக்கு, எனக்கு வேலை வேண்டும் என்று என்கிறவர்கள், தயவு செய்து என்னோடு கூட நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டாம். அப்படிப்பட்டவர்களுக்கு இனி அப்படி வாய்ப்பு கிடைக்க போவதும் இல்லை. நான் இன்னொரு காரியத்தை செய்கிறேன். போஸ்டிங், ப்ரமோஷன், டிரான்ஸ்பர் இந்த மூன்றையும் நிரந்தரமாக அந்தந்த மாவட்ட ஆட்சியர் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டரை நியமிக்க வேண்டும் என்றும் என்னுடைய விண்ணப்பத்தை கொடுத்திருக்கிறேன். அதுவும் சீக்கிரத்தில் நடைமுறைக்கு வரும். ஆகவே பொருளுக்காக, பணத்திற்காக, பதவிக்காக, பட்டத்துக்காக அணிகளை பின்தொடர்கிறவர்களெல்லாம் இனி வெட்கப்பட்டு போவார்கள். அதையும் நான் நிறைவேற்றி விட்டுதான் என்னுடைய கல்லறையில் இளைப்பாற செல்வேன். ஆகவே எல்லாரும் என்னோடு கூட கை கொடுங்க. நாம் எல்லாரும் ஒன்றுபடுவோம். நம்முடைய திருச்சபையை மறுபடியும் விழுந்து கிடக்கிற திருச்சபை கட்டி எழுப்புவோம். பர்னபாஸ் அவருக்கு நேபுகாத் நேச்சாருக்கு நடந்த சம்பவத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். தனக்கு ஒரு நல்ல ஒரு பதவி மேன்மையை கர்த்தர் கொடுத்தார் என்று அவர் ஊழியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், அவர் ஆலய பிரதிஷ்டை மற்றும் திடப்படுத்தல் இவைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல், இந்த அரசியல்வாதிகளை, இந்த ஊழல் பெருச்சாளிகளை தனக்கு பின்னாக நிறுத்தி கொண்டு பண வசூல் வேட்டையில் ஈடுபட்டபடினால் இன்றைக்கு பாருங்க, 300 சொச்சத்துக்கு மேல புகார் மனுக்கள் திருநெல்வேலி பேராயருக்கு தான் கொடுக்கப்பட்டுதான். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அவநிலைக்குள் அவர் தள்ளப்பட்டார். காரணம் என்ன? எத்தனையோ முறை நான் புத்தி சொன்னேன், அதை கேட்கவில்லை. இன்னும் அவர் கேட்க மாட்டார். நேபுகாத்நேச்சார் போல புல் மேய்வதற்கு போய்விட்டார். எவ்வளவு அவமானம் பாருங்க. 2 முறை தேர்தல் அறிவிப்பு கொடுத்தார், அது டிஸ்மிஸ் ஆகிவிட்டது. இப்பொழுது அட்மினிஸ்ட்ரேட்டர் போட்டு ஜட்ஜஸ் நடத்த போகிறார்கள். இனியும் அவருக்கு ஒரு 2.5 வருஷம், 2.75 வருஷம் தான் இருக்கிறது. இனியாவது தன் ஊழியத்தை மாத்திரம் செய்ய போற, எல்லாரும் வெளியே போங்கள் என்று அவர் துரத்தினால் அவருடைய ரிட்டையர்மெண்ட் நிம்மதியாக இருக்கும். இல்லை என்றால் அவமான சின்னமாக தான் இந்த உலகத்தை விட்டு அவர் கடந்து செல்வார். ஆகவே நாம் அவர்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். நம்முடைய சொந்த திருச்சபை, நம்ம திருச்சபை பாருங்க, 1870ல இருந்து SPG என்கிற திருச்சபையிலிருந்து நான் உருவாக்கப்பட்டவன். பிற்பாடு 1912ல TDTA திருச்சபையோடு நாம் இணைந்தோம். அதற்கு பிறகு CSITA என்கிற ஒரு கூட்டமைப்போடு நாம் இணைந்திருக்கிறோம். நம்மை வாக்கை பறிப்பதற்கு அவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. பாருங்க, எனக்கு கூட உறுப்பினராக வைத்திருக்கிறார்களாம் பாளையங்கோட்டை திருமணத்துல, வாக்கு உரிமை இல்லை என்று. அதையெல்லாம் முறியடிப்பதற்கு கர்த்தர் நீதி அரசரை கொண்டு வந்தார். அவரிடம் புகார் கொடுத்திருக்கிறேன். நம்முடைய வாக்கை பறிப்பதற்கு இவர்களுக்கு எந்த யோக்கியதையும் கிடையாது, அவருக்கு அருகதை கிடையாது. எங்க திருச்சபை, நான் 1978ல இருந்து நான் சங்க காணிக்கை கட்டி கொண்டிருக்கேன். எல்லா வரலாறும் நான் வைத்திருக்கிறேன். அந்த நேரத்தில் வர்ணபாசுடைய தகப்பனார் கோயில் குட்டியார் வந்திருப்பாரு, இவர் ஐயராவே இருக்க மாட்டாரு. ஆனா இவர் வந்து என்னுடைய வாக்குரிமை பறிப்பதற்கு நினைத்தார். கர்த்தர் அவரையும் அவர் கூட்டாளிகளுடைய வாக்குரிமை பறித்து அவருடைய பவர்களை எல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார். ஆகவே கர்த்தர் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். நான் எல்லாரும் என்னோடு கூட சேர்ந்திருக்கேன். ஒரு நய பைசா டயசிஸ் ஃபண்டை தொட மாட்டேன். என்னுடைய சொத்தை வித்து வேணா செலவழிப்பதை தவிர எந்த வகையிலும் ஒரு அருவருப்பான ஈன செயலை நான் செய்ய மாட்டேன் என்று உங்களுக்கு நான் உறுதி கூறுகிறேன். இன்று முதல் உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திக்க வருவேன். ஆயர்மார்கள் தயவு செய்து நீ பயப்படாதீங்க. அவருடைய பல் பிடுங்கப்பட்டிருக்கிறது, வைஸ் சேர்மன் பல் பிடுங்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் சுயமாய் நீங்கள் செயல்படுங்கள். நீங்கள் ஊழியத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. நான் உங்களோடு கூட உறுதுணையாக இருப்பேன். உங்களுக்கு தோள் கொடுக்கிற ஒரு சகோதரனாக இருப்பேன். ஆகவே ஊழியத்தை வளர்ப்போம். ஆங்காங்கு அங்கங்கு கன்வென்ஷன் கூட்டங்களை நீங்கள் நடத்துங்க. போய் ஆத்துமாதங்களை செய்யுங்க. நான் உங்களோடு கூட இருப்பேன். ஆகவே திருச்சபை மக்கள், தென்னிந்திய திருச்சபையில் உள்ள விசேஷமாக TDTA சார்ந்த அனைவரையும், தூத்துக்குடி நாசரேத் திருமண்டல பிள்ளைகள், திருநெல்வேலி திருமண்டல பிள்ளைகள் ஒவ்வொரு அன்போடு நான் அழைக்கிறேன். நாம் ஒன்று சேர்ந்து கரம் பிடிப்போம், தேவராஜ்யத்தை கட்டுவோம். காட்.